நேர்களே, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம் இன்னைக்கு பேசக்கூடிய மிக முக்கியமான செய்தி ஒரு அரசியல் சட்ட நுணுக்கங்கள். இது யாரெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு எளிய மக்களும் நான் அந்த செய்தியை தாரேன். இந்தியாவுடைய அரசியல் அமைப்புல எல்லாத்திற்கும் ஒரு வழிவகை இருக்கிறது. ஒரு மனிதன் தொழில் செய்கிறது, அரசாங்கத்தினுடைய ஏஜென்சிகளை அணுகிறது, கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வது, வீடு கட்டுறது, வழிபாட்டு உரிமை, மத உரிமை, பரப்புரை, அரசியல் எல்லாவற்றுக்கும் ஒரு வழிகாட்டுதல்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தாவாக்களை, சொத்து தாவா, சிவில் மற்றும் கிரிமினல் நடவடிக்கைகளை அணுகக்கூடிய முறை, லெஜிஸ்லேட்டிவ் அண்ட் பார்லிமெண்ட், ஜுடிஷனரி மற்றும் மீடியா, ஜேர்னலிசம். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ரொம்ப காலமாகவே பாரதிய ஜனதா எல்லா மாநிலங்களையும் கவர்னர்களை வைத்து அதிகாரத்தை அவர்கள் தங்களுடைய கைவசப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு பொது புத்தியில ஒரு பெரிய பார்வை மட்டுமல்ல, அந்த மாதிரி நடவடிக்கை bjp செய்கிறாங்க. இது நஜீப் ஜங் டெல்லியில, கிரண்பேடி பாண்டிச்சேரியில, rn Ravi தமிழ்நாட்டில், அதே போன்று வெஸ்ட் பெங்காலில், இந்த மாதிரி எல்லா இடத்திலும், அதே மாதிரி தெலுங்கானாவில் டாக்டர் தமிழிசை கவர்னர்களை வைத்து ஆட்டி படைக்கிற ஒரு நிலையை பாஜக கொண்டு வராங்க. பாஜகவுடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாம் என்னன்னா ஒரே ஒரு ஆட்சி தான் இருக்கணும். இந்த கீழே திமுக, திராவிடம், பெரியாரியம் இந்த மாதிரிலாம் யாரும் பேசக்கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் அவங்க அப்படித்தான். பீகார் எடுத்தாலும் சரி, சாதிய பிரச்சனைகளை பேசக்கூடாது, எல்லாரும் ஹிந்து, நாங்கள் சொல்றதான் சட்டம், சனாதனத்தினுடைய ஆட்சி, இதுதான் அவர்களுடைய கோட்பாடு. பலர் அதை மறுப்பார்கள், அது உண்மை கிடையாது. மோகன் பாகவத் என்ன சொல்றாரு, நேற்று பேசும்போது கூட, இந்துங்கிற அடையாளத்துக்கு அதை நான் வேற ஒரு காணொலி தரேன், அதெல்லாம் அறிவிக்க வேண்டியதில்லை அப்படிங்கும்போது அது ஒரு பக்கம் இருந்தாலும், பாரதிய ஜனதாவினுடைய இந்த ஆட்சியாளர்கள் செய்கிற வேலை ரொம்ப மோசமா எல்லை தாரி போகிறத rn Ravi அவருடைய பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டில் பார்க்கிறோம். எப்ப பார்த்தாலும் சனாதனத்தை பத்தி பேசுறது, ஹிந்து அமைப்புகளின் கூட்டங்களில் போய் கலந்து கொள்றது, இது ஒரு செக்யூலர் சிஸ்டத்துக்கு எதிரானது. இப்ப என்ன நடக்கிறது அப்படின்னா, அவருடைய நடவடிக்கை சனாதனத்தை தாண்டி இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 153 பயன்படுத்தி உச்ச நீதிமன்றங்கள் பல கேள்விகளை எழுப்பியிருந்த நேரத்தில் ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்றது, அது தமிழ்ல கூட்டாட்சி முறை. கூட்டாட்சி என்பது ஒரு கோலியேஷன் கவர்மெண்ட், எல்லா மாநிலங்களும் இணைந்துதான் மத்திய அரசு. மத்திய அரசுக்கு எந்த வருமானம் அல்ல, மாநிலங்களுடைய வரி, மாநிலங்களுடைய கட்டமைப்பு, மாநிலங்களுடைய வளர்ச்சி தான் இந்தியாவினுடைய வளர்ச்சி. ஆனால் அவற்றை அனைவரையும் கபலீகரம் செய்வதற்கு மத்திய தலைமை முயற்சி செய்வது உள்ளங்கையில் நெல்லிக்கனிக்கு ஒப்பான உண்மை, அதுல எந்த டவுட்டும் இல்லை. இப்போ RN Ravi நிர்வாகத்துக்குள்ள போய் தஞ்சையாக பேசுறது, சட்டசபை கூட்டத்துல எழுதி கொடுத்ததை வாசிக்க மறுக்கிறது, இந்த மாதிரி நிறைய கலவரப்படி. இந்த மாதிரி பேரறிவாளன் தமிழ்நாடு சட்டமன்றம் விடுதலைக்கான தீர்ப்பை தள்ளி போட்டு கடைசியில் கோர்ட்டுக்கு போனது, கோர்ட்டில் போய் திமுக சார்பாக மத்திய உள்துறை அதாவது உச்ச நீதிமன்றத்தை அணுகி கண்டனங்களை பெற்று கடைசியில் அவர் மூஞ்சில் கரி பூசினார். இது சம்பவம். இது தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கான அந்த வெற்றியாகப்பட்டது. அதில் என்ன அப்படின்னா, 234 தமிழ்நாடு, 248 மகாராஷ்டிரா, இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இருக்கு. எல்லாருமே எலெக்ஷன்ல நின்று கண்டெஸ்ட் பண்றாங்க. நேற்று பீகார்ல 243 பேர், மகாராஷ்டிராவில் 248 288. இப்போ எல்லா மாநிலங்களையும் மக்களை சந்தித்து கண்டெஸ்ட் பண்ணி அவங்க எலெக்ஷன்ல வெற்றி பெற்று தான் member of legislative assembly MLA, member of parliament. Ravi யார்? கவர்னர் யார்? அவர் ஒருத்தர், அவர் ஒரு போலீஸ் துறை IPS அதிகாரி, அவரை நியமிக்கிறாங்க. அவர் வந்து 243 தொகுதியிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதியிலும் வெற்றி பெற்ற, மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற பிரதிநிதிக்கு இல்லாத உரிமை எனக்கு இருக்குன்னா அது அறிவுக்கே புலப்படாது. நீ தாமதப்படுத்தக்கூடாது, உடனடியாக சட்டமன்றத்தில் எடுக்கிற முடிவை கையெழுத்து போட்டு தான் உன் வேலை, ரப்பர் ஸ்டாம்புங்கிற மாதிரி கோர்ட்டு சொன்னவத்து அந்த நேரத்தில் நம்முடைய ஜனாதிபதி அம்மையார் முர்மு அவர்கள் 14 கேள்விகளை எழுப்புறார் உச்ச நீதிமன்றத்துக்கு. அந்த 16 கேள்விகளுக்கும் பதில் கிடைத்ததாக நேற்று பரபரப்பான தீர்ப்பை இன்னும் ஒரு நாள்ல விடுதலையாக போகிற, ரிட்டையர்டாக போகிற காவாய் அவர்கள், PR காவாய் தனது தீர்ப்புல 5 நீதிபதிகள் மூலம் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். பார்க்கலாம்.
இப்போ கவர்னருக்கான டிஸ்கிரிஷன் ஸ்பெஷல் பவர் இருக்கு அப்படின்ட்டு மத்திய அரசு சொல்றது. 3 வாய்ப்புகள் இல்லை, அவர்களுக்கு ஏராளமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி மோடி அரசு கவர்னரை முதலமைச்சருக்கு ஒப்பான ஒரு ஆளுமை கொண்ட தலைவனாக போர்ட்ரேட் பண்றாங்க. இப்போ இந்த குறிப்பிட்ட இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கல. It is a so called suggestion or opinion, it's not verdict. இது ஒரு வழிகாட்டுதல். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கவர்னருக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சட்டமன்றத்தால் எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு தீர்ப்பு வழங்க காலக்கெடு விதிக்க முடியாது. Point number 1. Point number 2, 20 மசோதாக்கள் பெண்டிங்கு, அதுல 10 மசோதாக்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்ட மசோதாக்கள் RN Ravi கிடப்பில போட்டிருந்தார். இதையும் கேட்கப்பட்டது. இப்ப அம்மையார் கேட்ட கேள்விக்கு இந்திய அரசியல் அமைப்பில் 200வது பிரிவு என்ன சொல்லுது அப்படின்ட்டு நாம பார்க்கணும். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காரணங்களை கூறி தெளிவாக சட்டமன்றத்திடம் அனுப்பி வைக்க வேண்டும். அதுதான் நடைமுறை. 3 வாய்ப்புகள் தான் இருக்கு. என்ன வாய்ப்பு இருக்கு கவர்னருக்கு? இப்போ ஒரு தீர்ப்பை தமிழ்நாடு சட்டமன்றம் போடணும்னா அதை படிச்சு பார்க்கணும். இது ஒன்றாவது வாய்ப்பு. கையெழுத்து போடணும், இது பாயிண்ட் நம்பர் 1. ஜனாதிபதிக்கு அனுப்பணும், பாயிண்ட் நம்பர் 2. பாயிண்ட் நம்பர் 3 என்னன்னா, if he might be feel something, அவர் ஏதாவது ஒன்று நினைக்கிறார் என்றால் அதை என்ன செய்யணும்? நேரடியாக சட்டமன்ற கொறடா அல்லது சட்டமன்றத்தினுடைய செக்ரட்டரிக்கு அனுப்புவாங்க. அவங்க போர்ட்போலியோல கொடுப்பாங்க. அது ஒரு பரிந்துரை, ஒரு அன்பு, ஒரு கனிவு. It's kindly request which was being made by, அதை செஞ்சிருக்கிறாங்க, செய்ய முடியும். இதை தவிர bjp சொன்ன மாதிரி வேற எந்த இதுவும் கிடையாது. ஒரு ரப்பர் ஸ்டாம்பு தான் நேற்று கோர்ட்டு உறுதிப்படுத்திட்டு. ஆனா கோர்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க, உத்தரவு நாங்க போட முடியாது, ஆனா இத்தனை நாளைக்குள்ள நீ செய்யணும் அப்படின்ட்டும் கவர்னர்கிட்ட சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. அது ஒரு பெரிய வெற்றியை நம்ம எடுக்கக்கூடாது. எப்படின்னு சொன்னா, உத்தரவு கவர்னருக்கு போட முடியாது, 2 மாசத்துக்குள்ள அனுப்பணும், 1 மாசத்துக்குள்ள அனுப்பணும், 30 நாளைக்குள்ள அனுப்பணும்னு சொல்ல முடியாது. ஆனால் நியாயமான காலத்திற்குள் முடிவெடுங்கள் என கேட்டுக்கொள்ளத்தான் முடியும் அப்படின்ட்டு அடுத்த பாயிண்ட், ஒருவேளை 6 மாசம் 7 மாசம் 1 வருஷம் தாமதிச்சா கோர்ட்டுக்கு போங்க, வாங்க, இங்க எங்க கிட்ட வாங்க அப்படின்ன மாதிரி அழகா பஞ்ச் டயலாக்கோட உச்ச நீதிமன்றம் முகத்தில் கரிய பூசிருக்கு.
200 என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். டிஸ்கிரிஷன் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது ஸ்பெஷல் பவர். இந்த ஆங்கில வேர்டு ஒரு விசேடமான அனுமதி. தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கோ ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா எல்லா பிரதேசத்திலும் எங்கெல்லாம் ஆளுகிறாரோ அவர்களுக்கு இல்லாத உரிமை bjpயால் நியமிக்கப்படுகிற ஒரு கவர்னருக்கு இருக்குதா? அப்பனா பெடரல் ஸ்ட்ரக்சரே இல்லையே, எலெக்ஷன்ல நிக்கணும், மத்தியிலிருந்தே அவங்க ஆண்டு போயிடலாமே. எதுக்காக தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தனும் 234 பேர் இருக்கிறான், ஒரு கவர்னரை அவ்வளோ ஸ்டேட்டுக்கும் நியமிச்சிட வேண்டியதான், மோடி சொல்றதா அமித்ஷா சொல்றதை கேட்க வேண்டியதானே. பைத்தியகாரத்தனமான ஒரு ஒரு அடக்குமுறை இது. இப்ப இந்த 3 வாய்ப்பை பத்தி நான் சொல்லிட்டேன் ஆர்டிக்கிள்ல. இப்ப நாம போய் சட்டத்துல படிச்சு பார்க்கிறோம். எங்க எங்க இஷ்டத்துக்கெல்லாம் சொன்னால் அது சரியா வராது. சட்டத்தில் என்ன இருக்கிறது அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு செக்ஷன் இருக்குங்க. மத உரிமை 14ல இருந்து போகுது, ஆர்டிகிள் 14, ஆர்டிகிள் 25. If the citizen of the nation have a right to profess and propagation, what they like, what they feel, அவர் நினைப்பதை அவர் வணங்குவதை மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். According to Indian constitution, which has been given for lot of scope for the people of India. அவர்களுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. அவர் நினைப்பதை ப்ரொபகண்டா பண்ணலாம், அவர் நினைப்பதை பேசலாம், எழுதலாம். ஆனால் it should be ambit. அதுக்கு ஒரு வரம்பு இருக்கு. கலவரத்தை ஏற்படுத்துகிற மாதிரி மத பிரச்சாரம் செய்யக்கூடாது, அந்நிய மதங்களை ஆதர் மத பண்ணக்கூடாது. இதெல்லாம் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்த ரைட். அப்படி கொடுத்த ரைட்ல கவர்னருக்கு என்ன சொல்லியிருக்கு பார்க்கலாமா? 3 வாய்ப்பு தான். சட்டமன்றத்தில் தீர்மானத்தை கையெழுத்து போடுறது ஒன்று, ரிக்வஸ்ட் பண்ணி இதை சேஞ்ச் பண்ணுங்கன்னு கேட்கிற ரெண்டு, ஜனாதிபதிக்கு அனுப்புற, இதை தவிர இல்லை. ஆனால் bjp 4ன்னாங்க, bjp முகத்துல இல்லை, கரியை பூசியாச்சு. இரண்டாவது கவர்னர் அந்த 200ல இப்படி சொல்றாங்க. நான் நல்லா விளங்குற மாதிரி மெதுவாக சொல்றேன், ஏன்னா அப்பதான் உங்களுக்கு புரியும். Governor can also return the bill to legislature for reconsideration. அவர் அனுப்பலாம், ஏதாவது ஒன்றை பார்த்து இதை கொஞ்சம் மாத்துங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதா உங்களுக்கு? Governor can also return the bill to legislature for consideration, reconsideration. கொஞ்சம் இதை கொஞ்சம் திருத்தலாம், நல்லா இருக்கலாமே, இதுதான் அவருடைய வரம்பு. பட் மஸ்ட் அசன்ட், அடுத்த வார்த்தை, ஆனா ஒப்புதல் கொடுத்து தான் ஆகணும். ரீகன்சிடரேஷன் பண்ணலாம், but must assent if the bill is passed again. சொல்லலாம், ஆனா பில் பாஸ் பண்றதுக்கு நீ ஒப்புதல் கொடுத்தே ஆகணும்.
பட் மஸ்ட் அசன் ஒப்புதல் கொடுக்கணும். எப்போ? If the bill is passed again, மீண்டும் பாஸ் செய்யறதுக்கு நீ ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். பின்ன எப்படி நீ வந்து தாமதப்படுத்துவா? எப்படி உனக்கு ரைட் இருக்கு? யாருக்கு ரைட் இருக்கு? No right. Court நேற்று ஒப்பீனியன் சொல்லிட்டாங்க. இதுதான் கான்ஸ்டியூஷன். கான்ஸ்டியூஷன்ல இம்ப்ளிகேஷன் ஒரு பாயிண்ட் சொல்லுது. இப்போ இவங்க கேட்டாங்கல்ல, கால கெடு விதிக்கலாமான்னு. அப்போ அதையும் இப்போ நாம சொல்லி நான் இப்போ ஒரு வக்கீலா, ஒரு வழக்கறிஞரா, ஒரு கல்லூரி மாணவனா அல்லது ஒரு பத்திரிகையாளரா நான் சொல்ற மாதிரி தான் அவங்களும் சொல்லுவாங்க. நான் ஆர்டிக்கிள் என்னெல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கோ தமிழ்ல இருக்கோ அதை தான் சொல்ல முடியும். இம்ப்ளிகேஷன்ல என்ன சொல்லுன்னா, the historically there was no limit for the, there was no time limit for the governor to act. இவ்வளோ நாளத்துல செய்யணும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. நான் அப்படி சட்டத்துல இல்லை. யார் சொல்றா? 5 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற பெஞ்சு சொல்லுது, historically there was no time limit to Tamil time limit for யாருக்கு? For the governor to act. இவ்வளோ நாள்ல நீ செய்யணும்னு சொல்ல முடியாது. Which is lead to indefinite delays, which lead to indefinite delay in some cases or resulted in legal and political the conflicts in between the governor and state government. இதையும் சொல்லிட்டார் பேராசான் அம்பேத்கர். அப்படிலாம் வரும். சில விஷயத்துல பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்கும், சில விஷயத்துல பர்சனல் ஒப்பீனியன் இருக்கும், லீகல் சட்ட ரீதியான பிரச்சனைகளும் இருக்கும். இதெல்லாம் கையாளக்கூடிய முறை தான் அப்படின்னு சொல்லி கோர்ட் சொல்லியிருக்கு. இம்ப்ளிகேஷன்ல historically there was no time limit to for the governor to act. இவ்வளோ நாள்னு சொல்லலை, ஆனால் இந்த மாதிரி காரணங்கள் பொலிட்டிக்கலாக அவர்களுக்குள்ள ரிஃப்ட் வரும். அப்புறம் எங்க டிஸ்கிரிஷன் சொல்லியிருக்கு கவர்னருக்கு? நத்திங் டு it, எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே இந்த மசோதாவை கவர்னர் என்ன செய்யணும்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய மசோதாவை ஆந்திர கவர்மெண்ட் எடுக்கிற தீர்ப்பை டெல்லி, பஞ்சாப், குஜராத் எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, பாஜக எடுத்தாலும் சரி, திமுக எடுத்தாலும் சரி, அதிமுக எடுத்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் எடுத்தாலும் சரி, ஜார்க்கண்டாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஆம் ஆத்மியாக இருந்தாலும் சரி, சட்டமன்றத்தில் எடுக்கிற முடிவுகளை ஒரு பரிந்துரை கேட்கலாம். If it is possible to reconsider, ஒரு பிளீடர், அவ்வளவுதான். They may be accepted or not. If the elected body have a right to accept or not, they are accepted or refused, whatever they need. அவர்களுக்கு எது தேவையோ அதை செய்வார்கள். இனி கவர்னர்களுக்கு டிஸ்கிரிஷன் இருக்கு, அதெல்லாம் இல்லைங்க. சட்டத்தை சொல்லியாச்சு, இவ்வளவுதாங்க. இதுக்கு மேல பேச வேண்டியது நிறைய பேசலாம். சட்டத்தை கரைச்சி குடிக்கலாம், எவ்வளவு வேணாலும் பேசலாம். இதன் மூலமாக இனி தமிழ்நாடு தாண்டி எந்த மாநிலங்களிலும் கவர்னர்களை வைத்து அவர்களை ஆட்டி படைக்க முடியாது. காலதாமதத்துக்கு லிமிட் இல்லைன்னா எவ்வளவு நாள் வைக்கலாமா? வைக்கவும் முடியாது. மனசாட்சியை தாண்டி ஒரு குறிப்பிட்ட அளவுல அவர்கள் நியாயமான காலத்திற்கு முன்பு முடிவெடுங்க. அப்படி முடிவுகள் எடுக்க முடியவில்லை என்றால் எங்களுக்கு வாருங்கள். 3 வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்கு. முதலாவது வாய்ப்பு கையெழுத்து போடுறது, ரெண்டாவது வாய்ப்பு ஜனாதிபதிக்கு அனுப்பிடுறது, மூன்றாவது வாய்ப்பு ரீகன்சிடரேஷனுக்கு பிளீடர். இதை தவிர நாலாவது வாய்ப்பு இல்லை என பாஜக 4 வாய்ப்பு இருக்கு. இந்த நாலாவது வாய்ப்புல அவ எதையும் செய்யலாம்னு சொன்னதை நீதிமன்றம் மறுத்து விட்டது. ஆக ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் காக்கப்பட்டிருப்பதாகவே நான் பார்க்கிறேன். மத்திய அரசு தான்றோடித்தனமாக ஒரு அரசையோ ஒரு கொள்கையோ மாநிலத்திற்கு உத்தரவிட முடியாது என்பதே இந்த செய்தியினுடைய பார்வை. அடுத்த செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.